உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஓகே, பிள்ளைங்கெல்லாம் சொல்றாங்க, ஐயா உங்க முகத்தில் ரொம்ப சிரிப்போடு இருக்குதேன்றாங்க. உங்களை சிரிப்பு முக புன்னகையோடு உங்களை சந்திக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? ஏசப்பா நம்ம வாழ்வை மேன்மைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அதை எண்ணி பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியா இருக்குது. நல்லா ஒவ்வொரு முறை எண்ணி பார்ப்பேன், என்னடா ஏசப்பா என்னை இவ்வளவு லவ் பண்றாரா அப்படின்னு சிந்திச்சு பார்ப்பேன். ஒண்ணுமே இல்லை, தகுதியும் கிடையாது, எல்லாரும் ஒரு மாதிரி புறக்கணிச்சாங்க. இப்போ நம்ம ஊழியம் செய்யும் போது கூட நிறைய பேர் நம்மளை பேசுறாங்க. ஆனா இவ்வளவு பேர் பேசி கூட அவரு அந்த அன்பை வெளிப்படுத்துறாரு பாருங்க நம்ம மேல. நினைச்சு பார்க்க முடியல, இப்படியும் ஒரு அப்பா நமக்கு இருப்பாரா? எத்தனை பிள்ளைங்க நீங்க ஏங்குவீங்க இல்லையா? எத்தனை வாலிப பிள்ளைகள், எங்க அப்பா பேச மாட்டாருங்க ஐயா, எங்க அம்மா பேச மாட்டாங்க, என்னை யாருமே புரிஞ்சிக்கல அப்படின்னு ஒன்று ஏக்கம், அழுகை. அதை உணர்ந்தவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும், அந்த ஃபீல் தெரியும் இல்லையா? நான் நினைச்சு பார்ப்பேன், என் அப்பாவை நினைச்சு பார்ப்பேன். எல்லாரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க. இவ்வளவு பேர் பேசியும் இவ்வளவு பேர் சொல்லியும் ஏன்னா அவர் ஒதுக்கலைங்க, ஒதுக்கல, அப்படியே நேசிக்கிறார். அந்த அன்பு, அந்த அன்பு, அந்த லவ்.
நினைச்சு பார்க்கும் போதெல்லாம் ஜீவன் இருக்கிற வரைக்கும் என் அப்பாவுடைய பணியை செய்யணும். அதான் வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிடித்த ஒரு வார்த்தைகள், அதை நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது, என் ஆண்டவருடைய சத்தத்திற்கு நான் எப்பொழுது செவி கொடுக்கிறேன்? மனுஷனுக்காக அல்ல, மனுஷனுக்காக அல்ல. எங்க அப்பா போய் ஒருத்தரை போய் பாரு, பேசு, அவங்ககிட்ட தாழ்மையா போனா போயிடுவேன். அதுல ஈகோ பாக்குறது கிடையாது. நான் ஊழியக்காரன், பெரிய மனுஷன் அப்படிலாம் கிடையாது. என் சக விசுவாசிக்குள்ள ஏதாவது ஒரு போராட்டம் வந்து அவங்க ஏதாவது இதாயிட்டாங்களே, அவங்ககிட்ட போய் ஒப்புரவானா உடனே ஒப்புரவாயிடும். ஏன்னா எங்க அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். என் பிள்ளைகள் அப்படிதான் வளரணும்னு நான் நினைப்பேன் இல்லையா? ஒரு அப்பாக்கா தானே, உங்க அப்பா அம்மாக்கு அப்படித்தானே இருக்கும். என் பிள்ளைங்க என் சத்தத்துக்கு கேட்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்ப என் அப்பாவுடைய சத்தத்துக்கு நான் செவி கொடுத்தபடினால் அவர் எனக்கென்று சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து ஆசீர்வாதத்தையும் நான் சுதந்திரித்துக் கொண்டு இருக்கிறேன். நிறைய டிராவல், நிறைய போராட்டம், நிறைய அவமானம், நிறைய நிந்தைகள். ஆனா அதெல்லாம் எனக்கு ஒரு பெருசா வலியா தெரியல. அதான் சொல்லுவாங்கள, வளர்த்த கடா மார்புல முட்டுதன்ட்டு. அதுபோல நம்ம ஆவிக்குரிய பிள்ளைகள் நம்ம வளர்த்து எடுத்து ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த பிள்ளைகளை உருவாக்கும் போது அந்த பிள்ளைகள் சில நேரங்களில் நம்மளை குத்தும் போது கூட அந்த வலி என்ன இருக்குதுங்க, வலியா தெரியல. இந்த அன்பை புரியலன்றதான் ஒரு வலி. அப்ப இயேசு அப்பாவை நம்ம நினைச்சு பார்க்கிறேன். அப்ப அவருக்கு எவ்வளவு ஃபீல்ஸ் இருக்கும் இல்லையா, எவ்வளவு அந்த வலி, அந்த நுகர் இருக்கும் பாத்தீங்களா? உனக்கு தானே அந்த சிலுவையை சுமந்த, உனக்கு தானே அந்த பாடுகளை பட்டு, உனக்கு தானே ரத்தத்தை சிந்தினன்னு சொல்லும் போது அந்த வலி இருக்குது பாருங்க, அந்த வலி. அதை தாண்டி என்ன நேசிக்கிறாருங்க, நம்மளை நேசிக்கிறார். நல்ல மனுஷ அன்பு காயப்படுத்திருச்சு என்று பயந்திருக்காது. நிறைய காயங்கள், ஏசாப்புடைய சரீரத்துடைய தழும்புகள் நிறைய காயங்கள், இந்த மனுஷர்கள் நிறைய பேசின காயங்கள் இந்த சரீரம் முழுதும் இருக்கிறது. ஆனால் அவர் ஒருவர் தான் எனக்கு மருந்தா இருந்திருக்கிறார். அவர் ஒருவர் தான் என்னை நேசித்திருக்கிறார். அவர் ஒருவர் தான் என் மேல அன்பு காட்டியிருக்கிறார். அவர் இல்லைன்னா இன்னைக்கு உங்க முன்னாடி நான் இந்த தேவனுடைய அன்பை குறித்து நான் பேச முடியாது. அந்த தேவ அன்பு தான் உங்களுக்கு வேண்டும் நான் சொல்லுகிறேன். மனுஷ அன்பை தேடி போய் விழுந்து மாட்டிக்கொள்ளாது. நிறைய மனுஷ அன்பு சாகர வரைக்கும் கூட இருக்குன்னு சொல்லும். என் ஜீவனே போனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லும்.
எவ்வளவு அவமானம் வந்தாலும் சரி, நிந்தைகள் வந்தாலும் சரி, நான் இந்த இடத்தை விட்டே போக மாட்டேன்னு பேசும். ஆனா சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாறிட்டு வந்தோம். ஆனா எல்லாரும் நம்மளை ஒதுக்கினாலும் நம்ம அழகாக நேசிக்கிற ஒரு தகப்பன் அவர்தான் நம்முடைய அருணாதர் இயேசு. அந்த அன்பு போதும் சகோதரா, அந்த அன்பு போதும் சகோதரி. அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், அவர் சத்தத்திற்கு செவி கொடுங்கள். அவர் உங்களுக்கு சொன்ன அனைத்தையும் நிறைவேற்றி உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் சமாதானத்தோடும் ஆசீர்வாதமாக வைத்திருப்பார். ஆமென். God bless you.